வணக்கம், உங்கள் விக்கிராஜ். வடகிழக்கு பருவமழையில இப்போ டிக்வா புயல் வந்து சென்னையை வந்து ஒரு வழியாக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற சூழ்நிலையில இப்போ டிக்வா வந்து டேய் நான் போகலடா, நான் மீண்டும் வருவேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் விட்டுட்டு இருக்கான். இதை குறிச்சு வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இலங்கையை வந்து ஒரு தம்சம் செஞ்சுட்டு போன டிக்வா புயலானது இப்போ நம்மளுடைய தமிழகத்தையும் வேற லெவல்ல ஒரு துவம்சம் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா மகாபலிபுரத்துல நின்னுட்டு கிலோமீட்டர் இவ்வளவு கிலோமீட்டர்ல தான் இருக்கு, கிட்ட வரப்போகுது புயல் வந்து இப்படி சேரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே கணிச்சிருந்தாங்க. ஆனா அந்த கணிப்பு எல்லாமே வேஸ்டாவே போனது. ஏன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்த டிக்வானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிச்சு. ஆனா அந்த புயல் வந்து வலுவடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டாங்க. வலுவடைந்த பிறகு புயலானது கரையை கடந்துரும். ஆனா இது வலுவடைந்து மேலும் வலு கூடுதான், வலு கூடுனது மறுபடியும் வலு அடைந்துச்சான். இது வந்து கடந்த 3 நாட்களா சென்னையை வந்து ஒரு துவம்சம் பண்ணிடுச்சிங்க. குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நேத்து இரவு ஒரு 9:15 மணிக்கு புரசைவாக்கத்துல ஒரு 3 மாடி அடுக்குமாடி வீடுங்க. இந்த அடுக்குமாடி வீடை வந்து அப்படியே ஒரு சைடு வந்து சதைச்சிச்சிங்களாங்க மழை நீர் உள்ள புகுந்ததுனால. அதுல 3 பேர் இடிபாடுகளை சிக்கியிருக்கிறதா சொல்றாங்க. அவங்க உண்மையாலேயே 3 பேர் சிக்கியிருக்காங்களா, உயிருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தேடுதல் வேட்டையில இருக்காங்க ரெஸ்கியூ டீம் எல்லாருமே. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய சென்னையில உள்ள செம்பரபாக்கம், நெக்ஸ்ட் வந்து புழல் ஏரியில வந்து உபரி நீர் திறப்பு வந்து திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, இனிமே தாண்டா வேட்டையே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் போக இருக்க டிக்வா புயலானது வந்து முடிஞ்சிச்சுடா, கரையை கடந்துச்சு, அந்த அளவு வலு வரல, வலு வந்து குறைவாயிடுச்சு அப்படின்ற பேசிட்டு இருக்கிற சூழ்நிலையில கடலூர்ல, அதாவது குறிப்பா சொல்ல போனா டெல்டா மாவட்டத்துல வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் அவர் சொன்ன கணிப்பு எல்லாமே பயங்கரமா நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல சரி வேற கண்ட்ரில சரி. ஆனா குறிப்பா சென்னையில சொல்றது இந்த வடகிழக்கு பருவமழைனால இவர் சொல்றது 98%, குறிப்பா 2% இயற்கை கணிக்க முடியாதுல்ல, அந்த அளவு சொல்றேன். 98% இவர் சொன்னது எல்லாமே நடந்திருக்குங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இன்னும் 3 நாட்கள், அதாவது 6ஆம் தேதி வரைக்கும் சென்னையில இந்த டிக்வா புயலோட தாக்கம் இருக்கும். 6 நாளைக்கு, இன்னும் 6ஆம் தேதி வரைக்கும் இன்னும் 3 நாளைக்கு இந்த மழை பெய்யக்கூடும். அது மட்டும் இல்லாம மழையானது படிப்படியா குறையும்னு சொல்ல, மழையானது இந்த வடகிழக்கு பருவமழையோட வீரியம் எப்பயுமே நம்ம வந்து சென்னையில வந்து இந்த மாதிரி ஒரு 3 நாள் மழை பெஞ்சிடும், அப்புறம் விட்டுடும், அதோட நம்ம வந்து அன்றாட தேவைக்கு போயிடுவோம். அப்புறம் நடைமுறையா என்னன்னு பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டு வந்துருவோம். அடுத்த வருஷம் தான், அதாவது அடுத்த வருடம் தான் வடகிழக்கு பருவமழையா வரும் நம்மளுக்கு. ஆனா இந்த வடகிழக்கு பருவமழையானது 15ஆம் தேதிக்கு மேலதான் ஸ்டார்டேன்றாங்க. போன வாட்டி அக்டோபர் நவம்பர்ல கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போச்சு. ஆனா இந்த வாட்டிப்பா மழை இல்லப்பா அந்த அளவுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிற சூழ்நிலையில தான் இந்த புயல் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு போச்சு. வருகின்ற 15ஆம் தேதிக்கு மேலதான் நம்மளுடைய தமிழகத்துல மழையானது பயங்கரமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழையானது டெல்டா மாவட்டத்தில இருந்து ஸ்டார்ட் ஆகும், தமிழ்நாட்டையே ஒரு எப்படி சொல்றது, ஒரு வேலை செஞ்சுட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சென்னையில வந்து குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய முதலமைச்சர் இருக்காங்களா, அவங்களுடைய தரப்புல இருந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா 15 மண்டலங்கள்ல 103 முகாம்கள் வந்து இப்ப வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த முகாம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மழை நீர்னால தேங்கி இருக்கிற இடத்துல நடக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது உபாதைகளும் சரி, வேற ஏதாவது சரீரத்துல ஏதாவது பிரச்சனை, ஸ்கின்னு வேற ஏதாவது வந்து இந்த டைஃபாய்டு அந்த மாதிரி ஜுரம் வந்ததுன்னா இவங்க வந்து உடனே வந்து இந்த 101 முகாம்லயே வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இதை வரவேற்கத்தக்கது. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய டெபுட்டி சிஎம் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் மழைநீர் தேங்கி இருக்கோ அந்த மழைநீர் எல்லா இடத்துலயும் போயிட்டு அவங்களே வந்து பார்வையிட்டு இருக்காங்க. தேங்கின இடத்துல வந்து உடனடியாக ஆய்வு செய்து அங்க வந்து மழைநீர் தேங்காத அளவுக்கு பாதுகாத்திருக்காங்க. சொல்லுவாங்க, இவ்வளவு பட்ஜெட் போட்டாங்க எங்க போச்சு அப்படின்ற மாதிரி. உண்மையை சொல்ல போனா யார் ஆட்சிக்கு வந்தாலுமே சரி, இயற்கை யாரால கணிக்கவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது அப்படின்றதுதான் ஒவ்வொரு வருஷமா பேசிட்டு இருக்கோம். இந்த வருஷத்துல சொல்ல போனா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மழைநீர் தேங்காத இடமே கிடையாது. அவங்க சொன்ன எல்லா இடத்துலயும் மழைநீர் தேங்கி இருக்கு. வியாசார்பாடியில இருந்து, புரசைவாக்கத்துல இருந்து, குரோம்பேட்டையில இருந்து, பல்லாவரத்துல இருந்து, இந்த சைடு திருவள்ளூர்ல இருந்து எல்லா இடமும் மழைநீர், கொரட்டூர் வரைக்கும் எல்லா இடமும் மழைநீர் தேங்கி இருக்குங்க. மழைநீரை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனா தேங்கின இடத்துல துரிதமா கொஞ்சம் வேலை செய்யறாங்க, ஆய்வு மேற்கொள்றாங்க அப்படின்றதுதான் உண்மையா சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மழையானது மேலும் வலுக்கூடுமா அப்படின்னு சொல்ல போனா கண்டிப்பா வலுக்கூடும் தான் சொல்லுவேன். இந்த மழை இன்னும் முடியல. அதனால நம்மளுடைய சென்னையில உள்ள மக்களை வந்து நான் பயமுறுத்தணும்னு சொல்லல. சென்னை மக்கள் எல்லாருமே கொஞ்சம் விழிப்படையணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றேன். என்னென்ன தேவையானதோ ஓரளவுக்கு கரையோரம் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் வெளியே வர்றது நல்லது. நெக்ஸ்ட் மழைக்கு தேவையானதெல்லாம் நம்மளே இங்க இருந்து கொஞ்சம் ஷிஃப்ட் பண்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மேலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்ததா பார்க்கணும். இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.